Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம ஷாப் நேமுங்க?
நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா Harshal Tex. நம்ம ஷாப் எங்கன்னா Salem மாவட்டம் elampillai. இளம்பிள்ளையிலேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்தில் நாலு ரோடு இருக்குன்னா நாலு ரோட்டில் மொதல் கடையே நம்ம கடை தாங்கண்ணா. நம்ம சொந்த உற்பத்தியில் அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து தறி ஓட்டிட்டு இருக்காங்கன்னா இப்போ மூணாவது தலைமுறையாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தறி தொழிலேருந்து இப்போ மார்க்கெட்டிங்கில் இறங்கியிருக்கோண்ணா.
நம்ம ஸ்டார்டிங் ரேட் நான் பட்டு சேலைலாம்
பட்டு சேரீ ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து இருக்குண்ணா. முப்பத்தி ரெண்டு ரூபாயிலேருந்து நம்ம கிட்ட ரெண்டாயிரம் வரைக்கும், அதிகபட்சம் ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்குங்கண்ணா.
கலெக்ஷன். இப்போ கல்யாண முகூர்த்த சீசன் வேறு மாடல் நிறைய கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமா, கண்டிப்பா நிறைய சாரி பட்டு சாரி முகூர்த்த பொண்ணுக்காகட்டும் வச்சு கொடுக்கறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னா ஒவ்வொரு சாரியா வீடியோல காட்டுறேங்கண்ணா.
இது காட்டுறதுல முகூர்த்த கலெக்ஷன் தாங்க.
ஆமாண்ணா, முகூர்த்த கலெக்ஷன் தானா?
ஓகே, கலெக்ஷன் பார்த்துடலாங்களா?
ஆ பாத்துடலாங்கண்ணா.
ஓகே, மாடலுங்க.
அண்ணா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் பிளவுஸ்ண்ணா.
ஓகேண்ணா,
சில்க் காட்டன் பிளவுஸு ஒரு மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கேண்ணா.
வெறும் முப்பத்தி ரெண்டு ரூபா தான்.
ஆமாண்ணா, இது ஹோல்சேல் பிரைஸ் தானா. நீங்க வந்து ரீட்டைல் பிரைஸ் வந்து இது பாத்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு ரூபா நூறுரூவா ஒரு பண்டலுக்கு வந்து இரநூறுவா முந்நூறுவா வச்சு லாபம் வச்சு விற்கலாம்னா ஒரு பண்டலுக்கு இருபத்தஞ்சு பீஸ் ஒன்னா இது ரேண்டம் கலர் மட்டும் தான் சைன்ல தெரியல.
சூப்பர்ண்ணா.
வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா, அடுத்து பார்க்கலாங்களா?
அடுத்து போலாங்கண்ணா. ஜக்கார்ட் பிளவுஸ்னா பட்டு சாரிக்கு மேட்ச் பண்ணக்கூடிய பிளவுஸ்னா இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சொந்த தயாரிப்பு வேலைனா எங்க சொந்த தெரியல மேனுஃபேக்சர் பண்ணி நாங்களே டேரக்டா சேல் பண்றதுனால இவ்வளோ ரேட் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
இது ரீட்டைல் பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது டு எண்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு இருபத்தஞ்சுமே இருபத்தஞ்சு கலர்ல வரும். டிசைன் வந்து மிக்ஸ் ஆகி தானே வரும். கலரும் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி தான் வரும்.
ஓகேண்ணா,
இல்லை செலக்டிவ் கலர் கிடையாதுன்னா ரேண்டமாக நாங்களே மெயின் கலர்ஸாக ஒரு இருபத்தஞ்சு கலர் போட்டு கொடுத்துருவோம்னா. வே ஆமாண்ணா, நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இருபத்தஞ்சி பைசா கொரியர்.
வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலரா பத்து டு பதினஞ்சு அப்டேட் போடணும்னா அதில் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வரும். அதில் எந்த சாரி பிடிச்சிருக்கோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களோட அட்மின்க்கு நீங்க சென்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் அவைபிள் பார்த்துட்டு சொல்லிடணும். அதுக்கப்புறம் ஆன்லைன் பேமெண்ட் தான் பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் பண்ணீங்கன்னா நாங்கள் கொரியர் பண்ணி வச்சிருவோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் கலெக்ஷனுக்கு போயிடலாம்ண்ணா. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சாரிண்ணா.
ஓகேண்ணா.
இது எல்லாமே நம்ம சொந்த தறியில தயாரிச்சு நாமளே டைரக்டா சேல் பண்றோம்.
ஓகே,
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வித் பிளவுஸ் தான், வித்தவுட் பிளவுஸே நம்ம கிட்ட கிடையாது. எல்லாமே வித் பிளவுஸ் தான்.
சூப்பராக இருக்குண்ணா.
சாரி ஃபுல்லாவே ஒரு சூப்பரான பிரீமியம் பிரிண்ட்ல வந்துடும். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். ஓப்பன் சேலஞ்சா elampillaiயில யாருமே கொடுக்க முடியாத ரேட்னா எல்லாமே ஒரு பிரீமியம் குவாலிட்டி. elampillaiயில யாருமே கொடுக்க முடியாது. நாங்களே வந்து சொந்தமா தயாரிச்சு நாங்களே டைரக்டா சேல் பண்றதுனால இவ்வளவு கம்மியான பிரைஸ் பாயிண்ட் கொடுத்துருக்கோம்.
அது காட்டன் சேலை ஏண்ணா?
ஆமாண்ணா, காட்டன்ல பிரிண்ட்னா பிரிண்ட் வந்து பிரிண்ட் போகாதனா ஒரு பிரீமியம் குவாலிட்டியில பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
பிரிண்ட் சேலை. ஓகேண்ணா. இதில் டீச்சர் ஆஃபீஸ் ஷாப் கட்டலாம் ரெகுலராக.
ஆமா, கண்டிப்பா ஆபீஸ் வேருக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி சாரீஸ்ண்ணா.
ஒரு பத்து லட்சம் டெய்லி ஒன்று கட்டலாம்.
ஆமா, டெய்லி ஒன்று கட்டினாங்கிறவங்க உடனே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் போலாங்கண்ணா. வந்து பாத்தீங்கன்னா கலர் பிரிண்ட்னா இது வந்து ஒரு பிரீமியம் குவாலிட்டி பியூர் காட்டன் தான்.
ஓகேண்ணா.
இது வந்து ஒரு ஆஃபீஸ் வியருக்கு ஒரு சூப்பரான சாரீஸ்னா. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருந்தா.
கிராண்டாக இருக்கு
இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தான். எல்லாமே நாங்களே சொந்த தைரியில தயாரிச்சு நாங்களே டேரெக்டாக சேல் பண்ணுறதுனால இவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்டோம். வேணுங்கிறவங்க உடனே நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வேற கடைக்கு நம்ம கடைக்கு ரேட் கம்பேர் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சாரிக்கு இரநூறு டு முந்நூறுரூவா வரைக்கும் ரேட் வித்தியாசம் இருக்குன்னா நீங்கள் நாலு கடைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம கடையில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
சார். அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா, இளம் கம்மியான ரேட்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கேன். அடுத்த கலெக்ஷன்.
நம்ம Harshal Tex தான்.
ஆமாங்கண்ணா, அடுத்த கலெக்ஷன் பார்த்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து பட்டு டைப் சாரினா ரொம்ப கம்மியான பட்ஜெட், ஏழைகளின் பட்டுன்னு சொல்லுவோண்ணா.
ஓகே ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
இந்த சாரியோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குண்ணா. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பட்டு சாரி கொடுக்க முடியும்னா அது நம்மளால மட்டும்தான் முடியும்.
சூப்பராக இருக்குண்ணா சேலை. பா
ஆமாங்கண்ணா, வித் பிளவுஸோட கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வந்துடும்னா உங்களுக்கு முந்தானியும் உங்களுக்கு லைன் முந்தானி கான்ட்ராஸ்ட் முந்தானி வந்துடும்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா இதோட ரேட் வந்து ஏழ்நூறு எட்நூறுன்னு சொன்னால் கூட கண்ணை மூடி நம்புவாங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு குவாலிட்டியான சாரி வந்து ஒரு கம்மியான ப்ரைஸ் பாயிண்ட்ல கொடுத்துருவோம்.
அட்டகாசம். ஓகேண்ணா.
ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் அனுப்புவோம். அதில் எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களோட அட்மின்க்கு சென்ட் பண்ணீங்கன்னா அவைபிள் செக் பண்ணிட்டு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணீங்கன்னா சேம் டேவே டிஸ்பேச் பண்ணுவோம். இன்னைக்கு பேமெண்ட் பண்ணீங்கன்னா இன்னைக்கே கொரியர் பண்ணி வச்சிருவோம். ஒன் ஆர் டூ டேஸ்ல கையில் கிடச்சுன்னா நீங்கள் நேரடியாக வந்து கிளாத்தை ஃபீல் பண்ணி உட்காந்து பொறுமையாக எடுத்துகிட்டு போகலாம்ண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் போகலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுண்ணா.
ஓகேண்ணா. Three double nine only.
ஆமாண்ணா, three double nine only hundred percent pure cotton. இது நீங்கள் வந்து ஒரு ஷோரூமில் எடுக்கிறீங்க இல்லை உங்கள் ஊர் கடைகளில் எடுக்கணும்னா கண்டிப்பாக அறுநூறு டு எழுநூறுவா வரைக்கும் வரும்னா நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகேண்ணா.
இதில் கலர்ஸ் காட்டுறேன்னா பாருங்க.
ஓகேண்ணா.
இது வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கே டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்கன்னா.
ஓகேண்ணா.
நம்ம கடையை விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு சாரிக்கும் இரநூறு முந்நூறு நானூறு வரைக்கும் லாபம் வச்சுருப்பாங்க. நீங்கள் டேரெக்டாக இளம்பிள்ளைக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நம்ம கடைக்கு வாங்க. நம்ம கடைக்கு வந்துட்டு விசிட் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு நாலு கடை போய் பாருங்க. போய் பார்த்து வந்து அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம்ண்ணா.
கடை மெயின்லேயே இருக்கு பாருங்கண்ணா,
ஆமா, கடை வந்து பாத்தீங்கன்னா Elampillai ஃபோர் ரோட்ஸ்ல சித்திர கோயில் போற ரோட்ல வந்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டர் தான். ஒரு பத்தாவது கடை நம்ம கடை. Elampillai ஃபோர் ரோட்ஸ்ல இருந்து முத கடையே நம்ம கடை தாங்கண்ணா.
நம்பி வரலாம்.
கண்டிப்பா நம்பி வரலாம்ண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டு. அடுத்த மாடலுங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பிரீமியம் சாஃப்ட் சில்க் சாரினா இது மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ஆயிரத்தி நூறு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
ஓகேண்ணா.
நீங்க உங்க ஊர் கடைகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஆயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் வரைக்கும் வரும். Elampillai மார்க்கெட்ல ரேட் வந்து பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபாண்ணா. Elampillai மார்க்கெட்ல ரேட்டு எட்நூத்தி ஐம்பது ரூபா. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி ஐம்பதுண்ணா.
இப்போ நானூற்றம்பது இது சாப்பிட்ருக்கா?
ஆமா, கண்டிப்பா பிரீமியம் குவாலிட்டி சாஃப்ட் சில்க்னா ஆயிரம் பீஸ் கேட்டாலும் கொடுப்பேனா.
பா சூப்பர்ண்ணா.
ரெடி ஸ்டாக் இருக்கு. நீங்க வீடியோல ஒரு ரேட்டு, நேர்ல வந்தா ஒரு ரேட்லாம் கிடையாதுண்ணா. நீங்க நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்தீங்கன்னா எத்தனை சீலை வேணாலும் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்ண்ணா.
ஒரு ஆள் அள்ளிக்கலாம்ண்ணா.
ஆமாண்ணா, நீங்க கல்யாணத்துக்கு வச்சு கொடுக்கணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு எடுக்கணும், மொத்தமா எடுக்கணும், ஒரு வியாபாரத்துக்கு எடுக்கணும்னா கண்டிப்பா நம்ம Harshal Tex தேடி வாங்க. கண்டிப்பா ஒவ்வொரு சாரிக்கு இரநூறு முந்நூறுவா டூ வரைக்கும் லாபம் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. ஞாயிற்றுக்கிழமை கடை இருக்காண்ணா?
ஆமா, கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை தானே நமக்கு. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒன்பதரை மணிக்கு ஓப்பன் பண்ணா நைட்டு பத்து மணி வரைக்கும் இருப்போம். நான் டெய்லியுமே கடை இருக்கும். ஒரு நாள் கூட கடை லீவே கிடையாதுன்னா நீங்க கால் பண்ணவே வேணாம். Elampillai இளம்பிள்ளையில சித்திரக்கோயில் போற ரோடு நாலு ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா மொதல் கடையே நம்ம கடை தான் Harshal Tex போர்டு இருக்குன்னா அதையும் தெரியலன்னா உங்களுக்கு நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு Harshal Tex அடிச்சீங்கன்னா எங்களோட பர்ஃபெக்ட் லொக்கேஷன் வந்தோம்னா நீங்கள் லொக்கேஷனை ஃபாலோ பண்ணி நம்ம கடைக்கு வந்து டேரெக்டாக எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் போகலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் காட்டன் சாரினா.
ஓகேண்ணா.
பியூர் காட்டனில் elampillai பியூர் காட்டன் எங்கள் சொந்த தயாரிப்புண்ணா.
ஓகேண்ணா.
இதோட ரேட்டு வெளியில் எடுத்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது ரூபா வரும். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். elampillai மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது ரூபா வரும்னா நம்ம கிட்ட வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருவோம். இதில் கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்னா ஒவ்வொரு சாரிக்கு இரநூறு முந்நூறுரூவா டு நம்ம கம்மியான ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
பா சூப்பர்.
நீங்கள் elampillaiக்கு வந்து சாரி எடுக்கணும்னா இல்லை, நம்ம கடைக்கு வந்து சும்மா விசிட் பண்ணிட்டு போங்க, கண்டிப்பாக ஒரு ஐடியா கிடைக்கும்.
ஓகேண்ணா.
வாங்கினா ஒவ்வொரு சாரிக்கு இரநூறு நூறுரூவா மிச்சம் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா elampillaiயில அதிக சேல்ஸ் ஆகக்கூடிய குபேரப்பட்டு சாரினா.
ஓகேண்ணா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ வாரம் புது புது டிசைனாக வாரத்துக்கு ஒரு டிசைன் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குன்னா அந்த ட்ரெண்டிங்கே நம்ம தானே பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
elampillaiயில வந்து ட்ரெண்டிங்கே நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும். அவைபிள்னா ஒவ்வொரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ் இல்லைன்னா நூறு இரநூறு முந்நூறு பீஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக் அவைலபிளாக இருக்கும்.
வா, அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆமாண்ணா, கலருக்கு முந்நூறு பீஸ் வரைக்கும் ரெடி ஸ்டாக் இருக்குன்னா வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கே டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். பல்லாக்கு டிசைன், ராதை டிசைனு, ரட்டமயில் டிசைனு ஏன் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு ஹோல்சேல் ப்ரைஸோட ரொம்ப கம்மியான ப்ரைஸ் பாயிண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
இதில் வெளியே எட்நூறு தொள்ளாயிரம் சொல்லுவாங்கண்ணா.
ஆமா, கண்டிப்பா elampillai மார்க்கெட்லேயே வந்து எட்நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் விற்கிறாங்கன்னா நீங்க உங்க ஊர் கடைகளை எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் வரும். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்குண்ணா.
ஓகேண்ணா.
நிறைய கடைகளுக்கு நம்ம தான் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் காட்டுங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வைர ஊசி சாஃப்ட் சில்க் சாரிண்ணா. பிரீமியம் குவாலிட்டி வைர ஊசி சாஃப்ட் சில்க் சாரி.
ஓகேண்ணா.
இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஐம்பதுண்ணா.
வெறும் அறுநூத்தம்பதா?
ஆமாண்ணா, வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பிரீமியம் குவாலிட்டியில வைர ஊசி சாஃப்ட் சில்க் சாரி.
சூப்பர்ண்ணா.
வேணுங்கிறவங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு சாம்பிள் தான் காட்டுறேன். வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் அனுப்புவோம். அது ஆ கொரியர் இருக்குன்னா சிங்கிள் சாரி கூட நீங்க ஆன்லைன்லயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லயும் வாங்கிக்கலாம்.
கொரியர் இருக்கு.
ஒரு சாரி கூட நாங்க வீடியோல என்ன பிரைஸ் சொல்றோமோ அதே பிரைஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ போலாங்கண்ணா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராதை கலெக்ஷன்னா.
ஓகேண்ணா.
ராதை கலெக்ஷன்னா ரொம்ப பட்டு சாரி அளவுக்கு இருக்கணும். ஆனா ரேட் ரொம்ப கம்மினா வெறும் அறுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு பட்டு சாரி. இது வந்து ஆமாண்ணா, கல்யாண பொண்ணுக்கே கட்டினா அந்த அளவுக்கு ஒரு கிராண்ட் லுக்ல ஒரு கம்மியான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்பா வெறும் அறுநூத்தம்பதா? ராதை.
ஆமா, ராதை கலெக்ஷன் தான்.
சூப்பர்ண்ணா.
அந்த காலத்துக்கு ராதை கட்டின சீலன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் இதை ராதை கலெக்ஷனுங்கிறோம்.
ஓகே
வேணுங்கிறவங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாம்பிள் கலர்ஸ் தான் காட்டுறேன். ஜோதி இன்ஸ்பயர் மேம் சாரினா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டிக்கு கொடு எயிட் ஃபிஃப்டிக்கு கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணா.
வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். இதுல இரநூறு சாரி, முந்நூறு சாரி, நானூறு சாரி வேணாலும் அள்ளிட்டு போகலாம்ண்ணா.
ரெடி ஸ்டாக் இருக்கு.
ஆமா, ரெடி ஸ்டாக் இருக்குன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அம்பானி மேம் இன்ஸ்பயர் சாரிண்ணா. Nita Ambani ma'am inspire saree.
Super.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டினா.
ஓகேண்ணா.
இதுல இரநூறு பீஸ் முந்நூறு பீஸ் வேணும்னாலும் ரெடி ஸ்டாக் பண்ணிக்கலாம். நீங்க ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணா மட்டும் போதும், எங்களோட டெய்லி குரூப் அப்டேட் லிங்க் வரும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னா அதில் ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான அப்டேட்ஸ் வரும்.
ஓகேண்ணா.
அதில் எது பிடிச்சிருக்கோ அதை எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
இது மட்டும் இல்லைங்க, Elampillai sarees A to Z எல்லாமே நம்மளே டேரெக்டாக மேனுஃபேக்சர் பண்ணி சாரி Elampillai கடைகளோட எங்கள் கடைக்கும் இளம்ப வேற கடைக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இரநூறு டு முந்நூறு நானூறு வரைக்கும் மிச்சம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் ரொம்ப கம்மியான ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணிட்டு பாருங்க. சாரி எடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது, வந்து சும்மா பார்த்துட்டு போங்க, அதுக்கப்புறம் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாங்களா?
ஆ நெக்ஸ்ட் போகலாம். அடுத்து வந்து பிரீமியம் குவாலிட்டியில் சில்க் காட்டன் சாரிண்ணா.
ஓகேண்ணா.
ஒரு premium quality silk silk cotton saree. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்க, டீச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சாரி வியர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஆசைப்படுவாங்க. அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் காலேஜ் ஓப்பன் ஆக போது அவங்களுக்காகவே ரெடி பண்ணி வச்சிருக்கோன்னா ஒரு பிரீமியம் குவாலிட்டியில் சில்க் காட்டன் சாரி.
சூப்பர்.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி ஐம்பதுனா. இதே நீங்கள் உங்க ஊர் கடைகளை எடுத்தீங்கன்னா ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது, ரெண்டாயிரம் வரைக்கும் வரும். நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட் மேனுஃபேக்சர் பிரைஸ் வெறும் அறுநூத்தி ஐம்பது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் அனுப்புவோம். அதில் வந்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
வந்து பார்த்தீங்கன்னா முகூர்த்தத்துக்கு வியர் பண்ணக்கூடிய சாமுத்திரிகா பட்டு சாரிண்ணா.
சூப்பர்ண்ணா.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு கொடுத்துட்டு இருக்குண்ணா.
வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்களா?
ஆமாம், வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குண்ணா.
சூப்பர்ண்ணா.
இப்போதைக்கு சாம்பிள்ஸ் கலர்ஸ் மட்டும் தான் வைக்கிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் டிசைன்ஸ் போட்டு அனுப்புவோம். அதில் எது பிடிச்சிருக்கோ எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வந்தும் எடுத்துக்கலாம், ஆன்லைன்லேயும் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி கூட ஹோல்சேல் ப்ரைஸ்லாம் பண்ணி கொடுத்துருந்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாமுத்திரிகா டைப்லேயே சில்வர் சில்வர் ஜரிகைண்ணா.
ஓகேண்ணா.
இது வந்து ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய டிசைன்னா. வேணுங்கிறவங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சாமுத்திரிகா டைப்ல சில்வர் ஜெரி சாரி. இந்த சாரி வேணும்னா யூனிஃபார்ம் வேணாலும் எடுத்துக்கலாம், சிங்கிள் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே
வேணுங்கிறவங்க உடனே நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
சார், அட்டகாசமாக இருக்குங்களே.
ஆமாண்ணா, நீங்க நேரில் வந்து கிளாத்தை ஃபீல் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சாரியுமே ஒரு சூப்பரான குவாலிட்டியில, பிரீமியமான குவாலிட்டியில, சூப்பரான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கேன்னா.
ஓகேண்ணா.
சாம்பிள் கலர்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு வைக்கிறேன். வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு சாரியுமே ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியல் ரொம்ப கம்மியான ரேட்ல. நீங்க Elampillaiக்கு எல்லா கடைக்கும் போய் வந்தாலும் நம்ம கடையில கொடுக்குற ரேட்டு எந்த கடைக்குமே கொடுக்க மாட்டாங்க. நீங்க நாலு கடை போயிட்டு வாங்க, இல்லைன்னா நம்ம கடைக்கு வந்துட்டு நாலு கடை போய் பாருங்க. கண்டிப்பா ரேட் வைஸ் வந்து ஒரு சூப்பரான ரேட்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓகேண்ணா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா த்ரீ கிராம் கோல்டு ஜரிகையில டிஷ்யூ டைப் சாரிண்ணா.
ஓ சூப்பர்ண்ணா.
ஆ இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பிரைடல் வியர் சாரீஸ்னா. இதோட ரேட் வந்து வெறும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரேட்க்கு வந்து யாராலையும் தர முடியாது.
கல்யாண பொண்ணை கட்டலாம்ண்ணா.
ஆமா கண்டிப்பாண்ணா, அதனால தான் த்ரீ கிராம் கோல்டு சாரின்னு கொடுத்து சொல்றோம்.
ஓகேண்ணா.
இது வந்து த்ரீ கிராம் கோல்டுங்கிறது ஒரு சூப்பரா இருக்கும். கோல்டு எப்படி மின்னுமோ அதே மாதிரியே சாரியும் மின்னுண்ணா. அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில வெறும் ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. இன்னும் மாடல் நிறைய இருக்காண்ணா?
ஆ எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்கு, டிசைன்ஸ் இருக்குன்னா நீங்க வேணுங்கிறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களோட யூடியூப் சேனல் லிங்க்கும் கொடுத்துருக்கோம், இன்ஸ்டாகிராமோட லிங்க்கும் கொடுத்துருக்கோம், அதையும் ஃபாலோ பண்ணுங்க. லைவுக்கு வந்து இதே சாரி நாங்கள் எவ்வளோ ரொம்ப கம்மியான ப்ரைஸ் பாயிண்ட் கொடுக்கணும். லைவ் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சாரிங்க இரநூறுவா முந்நூறுவா கம்மி பண்ணி கூட கொடுப்போம். நீங்கள் லைவ் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கண்ணா.
Okay, next.
அண்ணா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிறதே அதிக ரேட்டு சாரினா பட்டு சாரிண்ணா, முகூர்த்த பட்டு சாரிண்ணா.
ஓகேண்ணா. பட்டு சேலை சூப்பர்ண்ணா, அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆமாண்ணா, இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்குண்ணா.
இப்போ மணப்பெண் கட்டக்கூடியதுண்ணா.
ஆமாண்ணா, கல்யாண பொண்ணுக்குடைய ஒரு பியூர் சில்கில் இது ஆஃப் சில்க்குன்னு சொல்லுவோம்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
சூப்பர்.
இதே நீங்கள் வந்து ஒரு பட்டு ஷோரூமுக்கு போனீங்கன்னா இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ஏழாயிரம் எட்டாயிரம் யா குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் வரைக்குமே விற்பாங்கண்ணா அதிகபட்சம். இதோட ரேட் நம்ம கிட்ட வந்து ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கே டெக்ஸ்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு முகூர்த்த பட்டு சாரி வேணும்னா உங்களுக்கு கலர்ஸ் அனுப்புவோம். நீங்கள் வெளியூர்லேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சரி நாங்கள் கொரியர் பண்ணி வச்சோம்னா, வெளிநாட்டிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சரி கொரியர் பண்ணி வச்சிடலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் காட்டுங்க.
ஆ
இந்த கலெக்ஷன் காட்டுனீங்க, கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆனால் இப்போ காட்டின வரைக்கும் எல்லாமே சாம்பிள் தான் காட்டியிருக்கோம். உங்களுக்கு எக்கச்சக்கமான கலர்ஸ் வேணும், டிசைன்ஸ் வேணும்னா நாங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு உங்களுக்கு எந்த சாரி வேணுமோ அந்த சாரி நீங்கள் நேம் போட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ் வேணுமோ அதில் எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா நாங்கள் அவைலபிள் பார்த்து சொல்லுவோம். பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா நாங்கள் சேம் டேவே டிஸ்பேச் பண்ணி வச்சிருவோம். ஒன் ஆர் டூ டேஸ்க்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே பர்ஃபெக்டாக டெலிவரி ஆகினா உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு எப்படி கொரியர் பண்ண முடியும்னா கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு கம்மியான பட்ஜெட்டில் கொரியர் கூட டைப் வச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து பார்க்கறதா இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். நன்றிங்கண்ணா. மறுபடியும் நம்ம கிட்ட வாங்க.
ஓகே.